அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளோட பதிவு ஐந்தாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றின ஒரு பதிவு தான் கொடுத்துருக்கேன். இந்த பதிவில் நான் பேசும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறேன். என்ன திடீர்னுட்டு இந்த பதிவில் சந்தோஷமாக பேசுகிறேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? கண்டிப்பாக எனக்கு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் எனக்கு கொடுத்தது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து ஒரு சில டவுட்ஸும் கேட்டிருந்தாங்க. அதை பற்றியும் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். எப்பவும் போல் இன்றைக்கும் வந்து 3 o'clock எழுந்திருக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் எழலை, 3:30க்கு தான் எழுந்தேன். ஏன்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் டைமிங் மாறுறதுனால கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து கேப் கொடுத்து எழுந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3:30க்கு தான் நான் இன்றைக்கி எழுந்திருந்தேன். ஸோ அதனால் 3:30 அப்படின்னும் போது நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 4 o'clock. 4 o'clock எப்பவும் போல் நம்மளுடைய நிலைவாசல் எல்லாத்தையும் பெருக்கி கூட்டி தொடச்சி கோலங்கள்லாம் போட்டுட்டு அப்படியே நம்மளுடைய வேலைகளை செஞ்சிட்ருந்தேன். சரி, இப்போது நம்மளுடைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் பற்றி நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் பார்த்தீங்களா, அதை பற்றி இல்லாமல் பார்க்கலாம். எனக்கு வந்து மலர்விழி சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கிட்ட இருந்து ஒரு கமெண்ட் வந்துருந்தது. உண்மையிலேயே ஃபஸ்ட் டைம் ஏதோ ஒரு பெருசாக ஒரு அச்சீவ் பண்ண மாதிரி ஒரு சந்தோஷம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலர்விழி சிஸ்டர் ரொம்ப நன்றி உங்களுடைய கமெண்ட்க்கு. அந்த சிஸ்டர் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பாப்பாவும் வந்து என்னுடைய வீடியோஸ் பார்க்குறதா சொல்லியிருந்தாங்க. அவங்க எப்போல்லாம் என்னோடய வீடியோஸ் பார்ப்பாங்களோ அப்போ வந்து அவங்களுடைய பொண்ணும் வந்து இந்த வீடியோஸை வந்து பார்க்குறதா சொல்லியிருந்தாங்க. பொண்ணோட பேரும் பார்த்திங்கன்னா அனிஷ்கா. அவங்களுக்கு வந்து என்னுடைய நான் பேசுகிறது வந்து பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மணி அண்ணி சொல்கிற மாதிரி நம்ம பெரியவங்க மனசில் இடம் பிடிக்கிறது அப்படின்றத விட இந்த குட்டி பசங்க மனசில் இடம் பிடிக்கிறது அப்படின்றது உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு இது கிடைச்சது பற்றி அந்த ஒரு கமெண்ட் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் மனநிறைவையும் கொடுத்தது. வந்து ஏதோ ஒரு நல்ல பாதையை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வந்துச்சு. ஸோ அதே போல் வந்து அவங்க சொல்லியிருந்தது வந்து லாஸ்ட் முன்னெல்லாம் வந்து வாய்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆனால் இப்போ நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, இதே மாதிரி பண்ணுங்கள், நல்லா இருக்குது, பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் இது போல் சொல்லும் போது தான் எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. நான் என்னுடைய தப்புகளையும் வந்து நான் சரி செஞ்சுப்பேன். அதே போல் அனிஷ்கா வந்து 10th standard படிக்கிறதா சொல்லியிருந்தீங்க. நான் அவங்களுக்கு வந்து ப்ளஸ் பண்ணுங்க அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அவங்க இந்த வாட்டி நல்ல மார்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். அனிஷ்காக்காக நான் சில வார்த்தைகளை சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒவ்வொரு அம்மா அப்பாவோடைய கனவும் வந்து நம்ம பசங்க மூலிமா தான் நம்ம கனவை வந்து நம்ம காணுவோம். அது மாதிரி அம்மா அப்பாவுக்கும் நிறைய கனவுகள் இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம நிறைவேற்றணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனோட நமக்கு எந்தெந்த வயசில் என்னென்ன தேவை அப்படின்றது வந்து ஒரு பெற்றவங்களுக்கு தெரியும். ஸோ அது போல் வந்து எல்லா ஸ்டேஜ்லேயும் வந்து அவங்க நமக்கு எல்லா விஷயத்தையும் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு நம்ம வந்து நம்ம படிப்பை தாண்டி வேறு எந்த விஷயமும் நமக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்றத ஒரு ஒரு பசங்களும் உணர்ந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். அதனால் படிப்பு விஷயத்தில் முழுமையாக கவனத்தை செலுத்தி உங்களுடைய டார்கெட் என்னவாக இருக்கோ அதை வந்து நல்லபடியாக அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றி அனிஷ்கா குட்டி, thank you so much. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர், அவங்க வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து எந்த நாளில் துவங்கணும், அது எத்தனை நாள் நம்ம வேண்டுதல் வச்சுட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். இது வந்து நம்ம இத்தனை நாள் தான் செய்யணும், இவ்வளோ நாள் தான் இதுக்கு இருக்கணும் அப்படின்றதெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய விருப்பப்படி உங்களால் கண்டினியூவாக எந்திரிச்சிக்க முடிஞ்சால் கண்டினியூவாக செய்யுங்க. இல்லை எனக்கு ஒரு 2 நாள் முடிஞ்சிச்சு, 3வது நாள் முடியல, திருப்பியும் 4வது நாள் செய்கிறேன், கண்டிப்பாக செய்யலாம். இதுக்கு வந்து டேஸ்லாம் கணக்கு வச்சு நம்ம செய்யணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. அதே ஒரு சிலர் வந்து இப்போது 21 டேஸு, 48 டேஸு அந்த மாதிரி செய்வாங்க. உங்களால் அந்த மாதிரி ரெகுலராக எடுக்க முடிஞ்சு எடுத்தீங்கனாலும் அதுவும் வந்து நல்ல பலன் தரும். இல்லை நான் ரெகுலராகவே பிரம்ம முகூர்த்த பூஜையில் எந்திரிச்சு செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னிங்கன்னா அதுவுமே நல்ல விஷயந்தான். நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து ரெகுலராக சூரிய உதயத்துக்கு முன்னாடி இறை வழிபாடு அப்படின்றத செய்யணும். அதே போல் மாலை நேரத்துலேயும் 6 மணிக்கு மேலே சூரியன் மறைஞ்சதுக்கப்புறமா நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி இறை வழிபாடை செய்யணும்னு சொல்லி தான் நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதை வந்து நம்ம எப்போ வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றதே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நேரம் தான் இல்லையா? அதனால் வந்து அது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம், அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றத எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. நம்ம எப்போ நினைக்கிறோமோ அன்றைக்கி நம்ம துவங்கலாம். இதுதான். அதுக்கப்புறமா வந்து லக்ஷ்மி அப்படின்ற சிஸ்டர் வந்து நான் அதாவது வெள்ளிக்கிழமையிலேருந்து வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். இது வந்து தொடங்குறது அப்படின்றது வந்து நம்மளோட லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் கண்டிப்பாக முடிஞ்சவங்க எல்லாருமே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களால் முடியல அப்படின்னாலும் ஒரு 5:30 மணிக்கு எந்திரிச்சு கூட நீங்கள் விளக்கேற்றலாம். 6 மணிக்குள்ளே நம்ம வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொருத்தருமே வந்து இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப்பில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கிறத நீங்களே பார்ப்பீங்க. எப்போவுமே வந்து நம்ம லைஃப் வந்து என்ன சொல்கிறது, நல்ல வசதி வாய்ப்போட பசங்களுடைய கல்வியில் சிறந்து விளங்கணும், நமக்கு வந்து தேவையான எல்லா விஷயமும் கிடைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம ஏதோ ஒரு சின்ன விஷயத்த செஞ்சால் தான் அது வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா? அது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இது வந்து நம்ம செஞ்சோன்னாலே நம்ம நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நடக்கும். உதாரணத்துக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு 21 நாள் நீங்கள் இருந்து கண்டிப்பாக ஒரு வேண்டுதலை வச்சு செஞ்சு பாருங்கள். மனசார மனசுருகி எனக்கு இது தேவை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக இருந்து நீங்கள் வேண்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். கடவுள் அது உங்களுக்கு நல்லது அப்படின்னு நினச்சாருன்னா அதை கட்டாயம் நமக்கு தருவார். அதனால் இது போல் எந்திரிச்சு நம்ம வீட்டை வந்து நம்ம தான் வந்து பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம தான் இந்த விஷயத்தெல்லாம் வந்து செய்யணும். தூக்கத்தை வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஒதுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு சிஸ்டர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ஆர்த்தி செல்வன் அப்படின்ற ஐடியிலேருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து நிலைவாசல் கிட்ட 2 தீபம் ஏற்றுவேன். அடுத்து பார்த்திங்கன்னா பின்வாசல் பக்கமாக தான் நான் துளசி மாடம் வச்சுருக்கேன். அதனால் நான் நிலைவாசல் கிட்ட தீபம் ஏற்றிட்டு அடுத்து பின்வாசல் பக்கம் பின்வாசலில் இருக்கக்கூடிய துளசி மாடத்துக்கிட்ட விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் பூஜை அறையில் விளக்கேற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி செய்கிறது கரெக்டாக அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இதில் எந்த தவறுமே கிடையாது. முன்வாசலில் ஏற்றி முடிச்சுட்டு பின்வாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம உள்ள தெய்வத்தை வழிபடுறது அப்படின்றது சரியான விஷயந்தான். அதனால் நீங்கள் செஞ்சிட்ருக்கிறது வந்து கரெக்டு தான். எந்த விதமான குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். இதில் எந்த தவறுமே கிடையாது. எந்த குழப்பமும் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் இது வரைக்கும் செஞ்சிட்ருக்கிற விஷயம் கண்டிப்பாக கரெக்டாக தான் செஞ்சிட்ருக்கீங்க. அதனால் எப்போவும் போல் அதே போல் செய்யுங்க. அதே போல் ஜென்ரலான சில விஷயங்களையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம வீட்டில் நம்ம வந்து தினந்தோறும் வந்து பூஜை செய்யும்போது சில விஷயங்களை கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். அது என்னென்ன விஷயம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். தினமும் வந்து நம்ம நிலைவாசலை தெளித்து கோலம் போட்டு சின்னதாக ஒரு கோலமாவது போடலாம். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், எங்களுக்கு வெளியில் கோலம்லாம் போட முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நம்மளோட பூஜை அறையிலேயே வந்து சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கோங்க. அந்த கோலத்தை வந்து அடுத்த நாள் கண்டிப்பாக வந்து அதை கலைச்சிட்டு புது கோலத்தை போட்டுக்கோங்க. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கனாக்கா நம்ம நெய்வேத்தியம் வைப்போம். எந்த விதமான நெய்வேத்தியமாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம நெய்வேத்தியம் வச்சு தான் நம்ம வழிபாடு செய்யணும். தெய்வத்துக்கு வந்து நம்ம இன்றைக்கி வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை வந்து அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துடணும். அதை வந்து ஒரு 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி வந்து பூஜை அறையில் விட்டு வைக்கக்கூடாது. அதுக்கடுத்ததாக பூ வந்து தினந்தோறும் வந்து நம்ம மாற்றிடணும். இன்றைக்கி காலையில் போடக்கூடிய பூவை அடுத்த நாள் காலையில் கண்டிப்பாக மாற்றிடணும். கொஞ்சம் பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அதனால் அப்படியே வைக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் செய்யக்கூடாது. அதே போல் பஞ்ச பாத்திரத்தில் நம்ம தண்ணி வைப்போம். அந்த தண்ணியையும் பார்த்திங்கன்னா நம்ம தினந்தோறும் வந்து மாற்றி தான் வைக்கணும். இந்த 4 விஷயத்தையும் கம்பல்சரி நம்ம தினந்தோறும் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. இது எதையுமே வந்து கண்டினியூஸாக ஒரு 2 நாள் 3 நாள் அந்த மாதிரிலாம் வச்சு எப்போவுமே வைக்கவே கூடாது. அது வந்து நமக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன்ற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களையும் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.
இது போல் தினந்தோறும் நம்ம வந்து காலையில் மாலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது அப்படின்றது வந்து ரொம்பவுமே நல்லது. அதே போல் விளக்கேற்றி வச்சுட்டு சின்னதாக ஒரு ஊதவத்தியாவது நம்ம ஏற்றி வச்சு ஒரு சின்ன நெய்வேத்தியம் வச்சுட்டு அன்னைக்கு தெய்வத்துக்கான ஏதாவது உங்களுக்கு எந்த தெய்வத்தோடைய ஸ்லோகம் தெரியும், இல்லை புக்கு படிக்க தெரியும், கந்த சஷ்டி கவசமோ இல்லை சிவபுராணமோ இல்லை வந்து கந்தர் அனுபூதி இருக்குது, அதுக்கப்புறமா கந்தகுரு கவசம் இருக்குது, இது போல் எது உங்களுக்கு படிக்க தெரியுமோ அதை வந்து ஒரு 4 வரியாவது நம்ம வந்து படிக்கலாம். அது போல் படிச்சுட்டு ரொம்ப டைம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, நம்ம ஒரு சின்ன மெதுவாக சத்தம் வச்சு நம்ம வீட்டில் வந்து அந்த பாட்டோடைய சத்தம் கேட்டுகிட்டே இருக்கிற மாதிரியும் நம்ம செய்யலாம். இதை செஞ்சிட்டே வேலை செஞ்சிட்டே வந்து நம்ம இதை காதில் கேட்கலாம். நம்ம வீட்டில் இருக்கவங்களும் வந்து இதை கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி செய்யறதுன்றது வந்து நம்ம வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தும்னு சொல்லுவாங்க இந்த சாமி மந்திரங்கள் ஒலிக்கிறதுன்றது. அதே போல் பூஜை அறையில் எப்போவுமே வந்து ரொம்ப மைல்டான ஒரு சத்தத்தோட சாமி மந்திரங்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறது அப்படின்றதும் பார்த்திங்கன்னா நமக்கு நிறையவே வந்து நேர்மறையான ஆற்றலை வந்து அதிகப்படுத்தும். அதனால் இது போல் விஷயங்களை வந்து தினந்தோறும் நம்ம வந்து செய்யணும். ஒரு சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா செவ்வாய் வெள்ளியில் மட்டும்தான் வந்து தீபம் ஏற்றுற வழக்கத்தை வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அது போல் இருக்காதிங்க. தினந்தோறுமே வந்து காலை மாலை 2 வேளையும் வந்து விளக்கேற்றணும். விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி எப்போவுமே தெருவாசலை தெளிக்கணும். தெருவாசலை தெளிக்கும் போது பார்த்திங்கன்னா அப்போல்லாம் நம்ம வந்து சாணம் வச்சு தெளிப்போம் இல்லைங்களா? இப்போ வந்து நமக்கு அந்தளவுக்கு அந்த சாணம் விஷயம்லாம் கிடைக்கிறதில்ல. அதனால் என்ன பண்ணலாம், ஒரு சிட்டிக்கை மஞ்சள் தூளை வந்து தண்ணியில் கலந்து அந்த தண்ணியை வந்து நம்ம வாசலில் தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு கோலத்தை போட்டுட்டு வீட்டுக்குள்ளே விளக்கேற்றி தூப தீப ஆராதனைகள்லாம் காமிச்சு தெய்வத்துக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு தான் அடுத்த விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கணும். தினந்தோறும் நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே போல் தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கான பிரசாதத்தை நம்ம தினமும் வச்சு தான் ஆகணும். அது நம்ம வீட்டில் என்னவாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு கல்கண்டு, கொஞ்சமாக சாப்பாடு, அரிசி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். அந்த நெய்வேத்தியத்தை வந்து அடுத்த நாள் வந்து எறும்பு புத்துக்கிட்ட நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கனாவே நம்ம குடும்பத்துக்கு அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குடும்ப பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இது போன்ற விஷயங்களை வந்து அன்றாடம் வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எல்லா வேலைகளையும் முடிச்சு 5வது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு இன்றைக்கி நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா கல்கண்டும் வச்சுருந்தேன். அதே போல் வந்து வெற்றிலை பாக்கு வாழைப்பழமும் வச்சு பூஜையை வந்து நிறைவுபடுத்தியிருந்தேன். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து கந்த சஷ்டி கவசம் மேக்ஸிமம் ஈவினிங் டைமில் தான் படிப்பேன். மற்றபடி காலையில் நேரத்தில் பார்த்திங்கன்னா சிவபுராணத்தை வந்து போட்டு விட்டுட்டு அப்படியே வேலை செஞ்சுட்டே வந்து சிவபுராணத்தை கேட்டுட்ருப்பேன். இது நம்மளோட மைண்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோட இந்த பதிவை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். என்னோட இந்த பதிவை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.